Hi friends, welcome back to channel Galatta cookugal. இன்றைக்கி வந்து நாங்கள் பூண்டு காரக்குழம்பு பார்க்கலாங்க. நல்லா டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க இது. அதுக்கு வந்து எண்ணெய் போட்டுருக்கிறேன். நான் இன்றைக்கி மண்சட்டியில் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து கடுகு, உளுந்து, வெந்தயம், கருவேப்பிலை, இது வந்து மிளகு எல்லாம் போட்டு இது ப வதக்கிக்கலாம். அப்புறம் இந்த பூண்டு வந்து நல்லா ரெண்டு பல்லு பூண்டுங்க, பெரிய பல்லாக பார்த்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் நல்லா இருக்கும், அது போட்டுக்கலாம். நல்லா வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் வரட்டும். கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே போடுங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த ரெண்டு வெங்காயம் நறுக்கிருக்கிற அதை போட்டுக்கலாம். இதில் வந்து உப்பு போட்டுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வரட்டும். நல்லா ப்ரௌன் கலர் வந்துச்சு. இப்போ வந்து இது ஒரு மூணு தக்காளி நறுக்கிட்டு அது போட்டுக்கலாம். போட்டு நல்லா தக்காளி வந்து மசஞ்சு வரட்டும். இதில் வந்து மஞ்சள் தூள், இது வந்து கொஞ்சம் மிளகா மிளகாய் தூள், அப்புறம் காரக்குழம்பு மசாலா அதை அப்படியே போட்டுக்கலாங்க. நல்லா வதங்கி பச்சை வாசனைலாம் போட்டோம். புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா மசிஞ்சு வந்த பிறகு பிறகு தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சு எண்ணெய்லாம் பிரிஞ்சிச்சு. இப்போ வந்து இந்த புளி தண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ புளிப்பு வேணுமோ அவ்வளோ புளிப்பு போட்டுக்குங்க. நல்லா கலக்கி ஒரு ரெண்டு கொதி வரட்டும். காரம், உப்பு, புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. கொஞ்சம் நல்லா திக்னஸ் ஆகட்டும். இது நல்லா கொதி வரட்டும், காமிக்கிறேன். நல்லா கொதிக்குது. நல்லா கொதித்து நல்லா திக்னஸாக வரட்டும், பார்க்கலாம். நாங்கள் இங்கே நல்லா சுண்டி நல்லா வந்துச்சு. நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த கெட்டியே போதும். நல்லா கெட்டியாயிடுச்சு. ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா தொக்கு மாதிரி ஆகிடும். இந்த இதே போதும். ஆறிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சமாக கெட்டி ஆகிடும். இதே போதும். செம்மையான பூண்டு காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுட்டு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். பாய்.